சொல்லு.
Start.
நாங்கள் வந்து மேடம் வந்து பார்த்தோம், இடம் பார்க்கறதுக்கு ஐஏஎஸ் நகர். அது
Okay.
வந்து பார்த்த உடனே மேடம் வந்து எங்களை வந்து பார்த்து, ஆனால் எல்லா டீட்டெயிலும் சொன்னாங்க, தெளிவாக சொன்னாங்க. ஆனால் கொஞ்சம் ரொம்ப அப்போவே அவங்கக்கிட்ட நான் சொன்னேன், மேடம் நீங்கள் எங்களை அதிகமாக பே பேச விடுற மாதிரி இருக்கு, பேச விட மாட்டீங்களே அப்படின்ற மாதிரி. மற்றபடி எந்த எது கேட்டாலும் எப்போ கேட்டாலும் தெளிவாக நல்லா அழகாக பதில் சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் எங்களுக்கு முடிகிற வரைக்கும் கடைசி வரைக்கும் எல்லா இதுவும் வந்து எங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடாக, ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருந்தது.
ம்.
அவங்களோட ஒர்க்கு உண்மையிலே ரொம்ப பாராட்டத்தக்கதாக இருந்தது. அது வந்து எங்களுக்கு மனப்பூர்வமாக சொல்கிறோம், ரொம்ப பிடிச்சது.
ஓ.
Thank you so much.
O.
நீங்கள் சொல்லுங்கள்.
Ma'am நீங்கள்
வணக்கம். அதாவது நான் வந்து இங்கே மன்னார்குடியில் தான் எங்கள் வீடு இருக்குது.
ம்.
நாங்கள் சும்மா லேண்ட் வாங்குறதுக்காக ஒரு சைட்டு இன்ஜ தான் பார்க்கறதுக்காக தான் ஒரு ஐடியாவில் வந்தோம். ஃபஸ்ட்டு வாங்கணுன்ற திங்கிங் கிடையாது. வந்தோடனே நம்ம ஆஃபீஸில் உள்ள கைட் ஃபஸ்ட்டு பார்த்தேன் நூர்சா மேடம் தான் பார்த்தேன். பார்த்தோன்னே அவங்க எனக்கு நல்லா அப்ரோச் பண்ணாங்க. அதாவது வந்து ஒரு இடம் பார்த்துட்டு போகிறோன்றது கிடையாது, அவங்களோட வீட்டு மெம்பர் மாதிரி என்னை விசிட் பண்ணி எல்லா இடத்துலையுமே கூட்டிகிட்டு போய் காமிச்சாங்க, நல்லா பண்ணாங்க. அதுக்கப்புறம் தான் ஆமினா மேடமே எனக்கு ரெஃபர் பண்ணாங்க.
ம்ஹ்ம்.
ஓகே, ஆமினா மேடம் அவங்க பே பேசுனது வந்து எனக்கு ஒரு ஒரு சந்தேகம் வந்துச்சு. அதாவது இது என்னென்ன dtcpனா நிறைய ஃப்ராட் இந்த நாட்டில் நடக்குது.
ம்.
அது எனக்கு ஒரு சாட்டிஸ்ஃபை இருந்துகிட்டே இருந்துச்சு, மனசு ஒரு ஐடியா இருந்துகிட்டே இருந்துச்சு. மேடம்கிட்ட கேட்டேன், மேடம் இது எப்படி அப்படின்னு சொல்லி கேட்கும்போது எனக்கு எல்லாமே ஏ டு இசட் வரைக்குமே தெளிவாக அவங்க பதில் பண்ணாங்க. ஆஹ் அதாவது இன்னொன்று ஒன்று பண்ண ஆஃபீஸ் டைம்னு ஒர்க்கிங் கிடையாது. எனி டைம் அவங்க ஃபோன் அடித்தாலும் நைட் டென் ஓ கிளாக் கூட அவங்க பிள்ளைங்களை கூட பார்க்கல, அது வரைக்குமே எனக்கு நல்லா சர்வீஸ் பண்ணி கொடுத்தாங்க.
ம்.
இந்த இடத்துல நான் இடம் வாங்கினது வந்து எனக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சியாகவே இருக்குது. உண்மையை சொல்ல போனால் நான் வாங்கணும்னு நினச்சது உள்ளே போகல, சும்மா சைட்டு பார்க்கலான்ட்டு தான் போனேன். அதை பார்த்துட்டு எனக்கு ரொம்ப நிறைவாச்சு. அது அந்த இடம் எனக்கு கிடச்சது ஒரு God grace.
Okay.
Thank you so much. Thank you so much.
Thanks you so much ma'am.
Thank you so much.